வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு கதை நிகழ்வு நடந்தது என்று கூட சொல்லலாம். கியூபா நாட்டில் புரட்சி நடந்து கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை கைப்பற்றுகிறார்கள். தனியார் நிறுவனங்கள் எல்லாத்தையும், ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் எல்லாம் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனாக மாற்றுறாங்க. அதை அரசு தன்வசம் எடுத்துக்கொள்கிறது. கார்லோஸ் என்பவர் தனியார் வங்கியில் உயரதிகாரியாக வேலை பார்த்து வந்தார். நல்ல சம்பளம், நல்ல வசதி. புரட்சி ஏற்பட்ட பிறகு அவரது வேலை பறிபோனது. கியூபாவை விட்டு குடும்பத்துடன் வெளியேறி அமெரிக்காவுக்கு வந்தார். கையில் $42 தான் இருந்தது. அமெரிக்கா வந்திறங்கியவருக்கு அவருக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை. அவருக்கு தெரிந்தது பேங்க்கில் ஒர்க் பண்ணுறது தான். அகதி போல் வந்தவரை நம்புவதற்கு எந்த வங்கியும் தயாராக இல்லை. ஒரு செருப்பு கடையில் சேல்ஸ்மேன் வேலை கிடைத்தது. அந்த வேலையை ஏற்றுக்கொண்டார். அவருடைய வேலை திறமையினால் 1.5 வருடங்கள் ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே அந்த கடைக்கு மேனேஜராக ப்ரொமோட் ஆகிறார். அந்த சமயத்தில் அவருக்கு வங்கிகளுடன் தொடர்பு ஏற்படுகிறது. ஒரு வங்கி அவரை வேலைக்கு அழைக்க அங்கே சென்றார். சில வருடங்களிலேயே அந்த வங்கியின் தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டார். சில சமயங்களில் நாம் தகுதிக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்காமல் போகும். அந்த சூழ்நிலையில் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது அதையே நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்தால் முன்னேற்றம் கிடைக்காது. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுவது தான் புத்திசாலித்தனம் சொல்லி அந்த கார்லோஸுங்கிறவர் சொல்கிறார். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த காலத்தில் ஒரு பெரிய ப்ரொஃபஷ்னல் கோர்ஸ் முடித்த பிறகு நான் இந்த வேலைக்கு தான் போவேன், அந்த வேலைக்கு தான் போவேன்னு சொல்லி பிள்ளைகள் வீட்டிலேயே இருந்து துருப்பிடிச்சி போகிறாங்க. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு வேலை கிடைக்குதா போயிட்டு அங்கேருந்து நம்மளை எப்படி டெவலப் பண்ணிக்கிறதுங்கிறத சிந்தனையில் வைக்கணுமே தவிர வாய்ப்புகளை தவற விடக்கூடாது. கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அங்கிருந்து நாம் மீண்டும் எழ வேண்டும், அங்கிருந்து நாம் முளைத்து வர வேண்டும் என்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம, இந்த நிகழ்வுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் பல பேர் வெற்றியாளர்களோட வரலாறெல்லாம் படித்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு இடத்துல இருந்து தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. நிறையா தொழிலதிபர்களோட பற்றி வரலாறுலாம் படித்து பாருங்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் சில தொழிலதிபர்களோட வாழ்க்கை வரலாறுலாம் கேட்டோம்னா. ஓகே, அதனால் பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். சூழ்நிலைக்கேற்ப வாழ தெரிந்தவன் தான் வாழ்க்கையை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்கிறான் என்கிறதை எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.